என்ன மச்சான்? ஏய், இந்த வீடு பார்க்கறதுக்கே செம பயங்கரமா இருக்குடா. என்னடா சவுண்ட் எல்லாம் கேக்குது, வயல் சவுண்ட்.
டேய், எங்க வந்தாலும் இந்த பிரேமுக்கு இதே வேலை தான். பிரேம் வெயிட் பண்ணு பிரேம், இப்பதானே உள்ள வந்தோம், அதுக்குள்ள சவுண்டு கேக்குது, அது கேக்குது, இது கேக்குதுன்ற. வெயிட் பண்ணுடா. இந்த வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்குடா. டேய், இத கிளீன் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா, இவர் வந்த உடனே இந்த வீடை க்ளீன் பண்ணி பெருக்கி தொடச்சி பல பலன்னு ஆக்கிட போறாரு. இவருக்கு இதுதான் வேலையா?
மேடம் மேடம், பெருக்கிறது துடைக்கிறதெல்லாம் உங்க வேலை மேடம். நானே இந்த வீட்டோட அழகை தான் ரசிக்கிறேன். எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா இந்த வீடு.
ஹலோ சிவா, நானே பெருக்கி துடைக்கணுமா? <laughs> நான் யார் தெரியுமா? நான் தான் என் காலேஜ்லயே கியூன். எவ்வளோ பேர் என்கிட்ட பேசுவாங்க தெரியுமா? என்னுடைய டேலண்ட்டை பார்த்து எவ்வளோ பேர் என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அப்படிலாம் இருக்கிற நானே க்ளீன் பண்றதுக்கு உங்களுக்கு ஆளா?
ஹலோ, எங்கன்னா நீ எப்படின்னா இரு, அதை பத்தி எனக்கு தேவையில்லை. நானும் அழகை தான் ரசிக்கிறேன். உனக்கு எதுக்கு கிளீனிங் வேலை? பண்ணா செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். என்ன ரெடியா வீடை சுத்தம் பண்றதுக்கு?
என்ன சிவா சார், நீங்க எப்பவுமே பூமாரி கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. அவங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? என் ஃப்ரெண்டை பத்தி உங்களுக்கு தெரியல. என் ஃப்ரெண்டு எது பண்ணாலும் ரொம்ப ஒரு தெளிவா பண்ணுவா. செய்யற வேலையில ஒரு அழகு இருக்கும் சார்.
ஆமா ஆமா வெண்பா மேடம், நான் ஒன்றும் தப்பா சொல்லல. உங்க ஃப்ரெண்டு ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணுவாங்க, ரொம்ப திறமைசாலின்னு நீங்க சொல்லி இல்லை, எங்களுக்கும் தெரியும் தான்.
டிங்கு, நீ என்ன டிங்கு கம்முன்னு இருக்க? அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருக்காரு என்னை பத்தி. நீ ஒன்றும் சொல்ல மாட்டியா டிங்கு? சார், நீங்க என்ன எங்க பூமாரியை ரொம்ப கலாய்க்கிறீங்க? எங்க பூமாரி வேற மாதிரி தெரியுமா? எங்க பூமாரி நினைச்சா எல்லாத்தையும் சூப்பரா செய்வா. அதுதான் எங்க பூமாரி.
ஹலோ டிங்கு, நான் ஒன்றும் உங்களை தப்பா சொல்ல. தாராளமா உங்க உங்க ஃப்ரெண்டு இந்த வீடை கிளீனா துடைக்கட்டும். சரி சரி, பேசிட்டே இருந்தா டைம் தான் ஆகுது. வாங்கடா நம்மளாம் போலாம். ரொம்ப போர்டா இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா.
என்ன நாங்க போறா? நாங்கெல்லாம் பாட்டு பாடி எப்படி அந்த இடத்தையே நாங்க சூப்பராக்கிடுவோம். எங்களை போய் போருன்னு சொன்ன முதல் ஆளே சிவா நீங்க தான். என்ன என்ன நீங்களாம் சிங்கர்ஸா? சொல்லவே இல்லையே. பார்த்தா அப்படி தெரியலையே. என்ன அப்படி என்ன பாட்டு பாடுவீங்க நீங்க? என்ன பூமாரி, உன்னுடைய பாட்டை பத்தி உனக்கு யாருக்குமே தெரியல. ஒரு பாட்டை எடுத்து விடு பூமாரி. நூ கவாலையா நூ கவாலி வ த வ வ த. நூ காவாலையா காவாலி ரத்தா ரத்தா.
வாவ் பூமாரி, என்ன இது பாட்டா? இது பாட்டோட மியூசிக்கோட வேற லெவல்ல பாடுறீங்க பூமாரி. நிஜமாலுமே பூமாரி வேற மாதிரி தான்.
பூமாரி, இங்க நீ பாடும்போது வயல் சவுண்டு தண்ணி சவுண்டு எல்லாம் கேக்குது பாத்தியா? இங்க யாருன்னா இருக்காங்களா என்னன்னு தெரியலையே, ரொம்ப சவுண்டா இருக்கே பூமாரி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பூமாரி. அட சிந்தே, ஒரே பயந்தாங்கோலி. என்ன சவுண்ட் கேக்குது? எனக்கும் கேக்குற மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் பயப்படக்கூடாது. இந்த பார், நம்ம கூட நம்ம கேர்ள்ஸ் எவ்வளவு பேர் இருக்கோம், பாய்ஸும் இருக்காங்க, என்னத்துக்கு பயம்? வாடி, நம்ம அடுத்தது அவரை ஒரு பாட்டு பாட சொல்லுவோம், எப்படி பாடுறாருன்னு சொல்லலாம்.
என்ன பாட்டா? <laughs> பூமாரி சொன்னா நான் பாடணுமா? <laughs> அந்த எல்லாம் நம்ம கிட்ட ஆகாது. டேய் வாங்கடா போலாம். அவங்களுக்கு தான் வேலை இல்லாத பாட்டு பாட சொன்னா பாடினாங்க, நானும் பாடுவேனா? ஏய் என்னுடைய ரேஞ்செலாம் வேற மாதிரிடா. இவங்கெல்லாம் சொன்னா நான் பாட மாட்டேன்டா. எனக்கே எப்போ தோணுதோ அப்போ தான் பாடுவேன்.